அத்தியாயம் எட்டு. பழைய கதை புதிய நிலை. விடியற்காலை முதல் விடு விடு என்று நடந்துவிட்ட பற்பல நிகழ்ச்சிகளால் பெரிதும் குழம்பிக் கிடந்த சிந்தையுடன் அந்த சிங்கார சிற்றலையில் சித்திரப்பாவையென நின்றுவிட்ட அரசகுமாரி, நீ சேரன் புதல்வி அல்ல என்று ரத்தின கொள்ளர் கதையை துவங்கியதும் அதுவரை இருந்த குழப்பத்தை எல்லாம் உதறிக்கொண்டு நிமிர்ந்து நின்றாள். அவள் ஒவ்வொரு அங்கத்திலும் அரச தோரணை ஒளி வீச அவள் கண்கள் தனது எதிரே நின்ற மூன்று உருவங்களையும் அதிகார தோரணையிலேயே அளவெடுத்தன. தன்னை உரித்து வைத்தது போன்ற அழகு சிலை மீதும் அவள் இரு புறத்திலும் அவள் மெய்க்காவலர்கள் போல் நின்றிருந்த ரத்தின கொள்ளர் மீதும் மன்னரென்று வெறி பிடித்த கிழவனால் அழைக்கப்பட்ட அந்த புதிய மனிதர் மீதும் தனது அழகிய விழிகளை நாட்டினாள். தங்கள் முகங்களில் எந்தவித உணர்ச்சியையும் காட்டாமல் நடுவில் இருந்த சிலையைப் போலவே அந்த இருவர் நின்றிருந்தது பெருவியப்பாக இருந்தது வஞ்சி நகர் செல்விக்கு. அப்படி உணர்ச்சியற்ற பார்வையுடைய அந்த மூன்று சிலைகளில் ரத்தின கொள்ளருக்கு அடுத்தபடியாக அந்த புது மனிதரே வாய் திறந்து பேசினார். அப்படி பேசிய போதும் நின்ற இடத்திலிருந்து நகராமலும் இமைகளை கூட அசைக்காமலும் உதடுகளை திறந்தாரா இல்லையா என்று சந்தேகப்படும்படி லேசாக திறந்த உதடுகளால் மிக மெதுவாக பேச முற்பட்ட அந்த புது மனிதர், செல்வி, உன்னை பற்றி நான் பெருமை அடைகிறேன். இன்று காலை முதல் ஏற்பட்ட நிகழ்ச்சிகளால் சித்தம் சிதறி கிடக்கும் நிலையிலும் உன் தோரணையை நீ குறைத்துக் கொள்ளவில்லை. அதுவே பிறப்புக்கு சரியான சான்றாகும். இருப்பினும் ரத்தின கொள்ளர் திடீரென விஷயத்தை உடைத்திருக்க வேண்டாம், மெல்ல மெல்ல சொல்லி இருக்கலாம் என்று சொன்னார். அரசகுமாரி அதற்கு உடனடியாக பதில் ஏதும் சொல்லவில்லை. அவர்களுக்கு எதிரே மண்டியிட்டு வெள்ளை மயிரெல்லாம் தரையில் தொட தலைவணங்கியது வணங்கியபடியே இருந்த அந்த கிழ வெறியனை பார்த்தாள். மயக்கமுற்று தரையில் சாய்ந்து கிடந்த இள இளையவேலை பார்த்தாள். கையில் காயத்திலிருந்து சொட்டிய இரத்த கசிவை தனது அங்கியின் முனையொன்றால் துடைத்து அழுத்திவிட்டு மீண்டும் சர்வசாதாரணமாக கையில் அந்த பழைய மோகன சிலையை ஏந்தி நின்ற இதயகுமாரனை பார்த்தாள். இத்தனையும் பார்த்து பழையபடி உயிர் உள்ளது போல் தன்னை நோக்கி கொண்டிருந்த அந்த அழகு சிலையையும் பார்த்தாள். அதன் அழகிய விழிகளில் ஏதோ ஒரு புத்தொளி பிறந்தது போன்ற பிரமை அரசகுமாரிக்கு ஏற்படவே அவள் தன்னை மேலும் திடப்படுத்திக் கொண்டு ரத்தின கொள்ளர் மீது முடிவாக தனது கண்களை பதியவிட்டு, அச்சுதரே, இவர் எந்த நாட்டு மன்னர் என்று வினவினாள். இந்த கேள்வியை கேட்டதும் அச்சுத கொள்ளர் பதில் சொல்ல தயங்கினார். பதில் சொன்ன போதும் அவர் குரலில் சிறிது தயக்கம் இருந்தது. இவர் எந்த நாட்டு மன்னர் என்று அறிந்து கொள்வதை விட இவருக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் என்பதை தெரிந்து கொள்வதால் பயனுண்டு என்றார் அச்சுத கொள்ளர். அதையும் தெரிந்து கொள்ள ஆசைதான். அதை மட்டுமல்ல, பிற நாட்டு அரசர் ஓசைப்படாமல் இன்னொரு நாட்டில் திருட்டுத்தனமாக நுழைய வேண்டிய அவசியம் என்ன என்பதையும் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இவருக்கு முன்னோடியாக இவர். இந்த இடத்தில் இதயகுமாரனை சுட்டிக்காட்டினாள் அரசகுமாரி. இங்கு வந்து இல்லாத குழப்பத்தை எல்லாம் விளைவிக்க வேண்டிய காரணம் என்ன என்பதையும் அறிய ஆசைப்படுகிறேன். தவிர ரத்தின கொள்ளரும் பெரிய வியாபாரியுமான தாங்கள் இத்தகைய சுரங்க அறைகளையும் நிலவறை சித்திர வேலைப்பாடுகளையும் செய்து கொண்டு அரசியலில் பெரும் பங்கு ஏற்றிருக்கும் விசித்திரம் எதனால் என்பதையும் உணர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று நிதானமாக பதட்டம் ஏதும் இல்லாமல் கேள்விகளை வீசினாள் அரசகுமாரி. அவள் கேள்விகளின் தெளிவையும் கேள்விகளை வீசிய போது நிதானித்து விட்ட அவள் உணர்வுகளையும் கண்களில் தெரிந்த அந்த பெரும் தோரணையையும் கவனிக்கவே செய்த ரத்தின கொள்ளர், அரசகுமாரி, உன் கேள்விகள் அனைத்துக்கும் என்னால் பதில் கூற முடியும். அதற்கு முன்பாக நீ அறிய வேண்டிய விஷயம் முக்கியமாக ஒன்றிருக்கிறது. விஜயாலய சோழதேவர் எங்கும் திருட்டுத்தனமாக நுழைய வேண்டிய அவசியமில்லை என்பதை தமிழகம் அறியும். பல்லவரிடம் சிற்றரசராகவும் படைத்தலைவராகவும் இருந்த போதிலும் விஜயாலயர் பல்லவர்களாலேயே பரகேசரி என்று மரியாதையாக அழைக்கப்படுகிறார் என்பதை நீ உணர்ந்தால் அவரை பற்றிய உன் கேள்விக்கு அவசியம் இருந்திருக்காது என உணர்ச்சியுடன் ஒரு மர்மத்தை உடைத்தார் ரத்தின கொள்ளர் அச்சுதர். இப்படி ரத்தின கொள்ளர் மர்மத்தை உடைத்ததால் மனம் நெகிழவில்லை அரசகுமாரி. சோழ நாடு என்று ஒரு நாடு இப்பொழுது இருக்கிறதா என்று இகழ்ச்சியுடன் கேட்கவே செய்தாள். அதுவரை மண்டியிட்டு வணங்கியிருந்த அந்த கிழவெறியன் எழுந்திருந்து தன் கூன் உடலை நிமிர்த்தினான் சிறிது. பெண்ணே, நீ அரசகுமாரியாயிருக்கலாம், ஆனால் உன் பெண் புத்தி போகவில்லை. ஒரு பெரிய அரசை உருவாக்கி வரும் விஜயாலய சோழதேவரை அவமதிக்க சோழ நாடு உண்டா என்று கேட்கிறாய். சோழ நாடு என்றும் அழிந்ததில்லை, இனியும் அழியாது. நம் கண்ணில் படாததெல்லாம் அழிந்ததாகாது. ஆத்மா கண்ணுக்கு புலப்படுவதில்லை, அது அழிகிறதா? நீ சோழன் மகள், அது உன் மனக்கண்ணுக்கு புரிந்து விட்டதா, இல்லை புறக்கண்ணுக்குத்தான் பார்த்தவுடன் தெரிந்து விட்டதா என்று தனது வெறிபிடித்த குரலில் கூறி, அதோ நிற்கிறது சோழ நாட்டின் உயிர், சோழ நாட்டின் ஆத்மா, உன் தந்தை என்று விஜயாலயனை சுட்டிக்காட்டினான். இடையே சிறிது நகைத்தான் வெறிபிடித்து. உம் உன் பாட்டியையே அறியாதவள் தந்தையை எப்படி அறியப் போகிறாய்? அவளை நான் சமைத்தேன் இந்த இரு கைகளால், நினைப்பிலிருந்து சமைத்தேன். சில சமயங்களில் நீ இந்த வஞ்சி மாநகரில் பவனி வரும்போது உன்னை பார்த்து செதுக்கினேன் அந்த சிலையை. அவள்தான் இந்த மகா புருஷனை, உன் தந்தையை ஈன்றவள். அவளுக்கும் உனக்கும் எந்தவித வித்தியாசமும் இல்லை. ராஜாமாதாவின் கண்களை பார், நன்றாகப் பார், உற்றுப்பார் என்று வெறி கலந்த சொற்களை கொட்டினான். அரசகுமாரி அதிர்ச்சி அடைந்து நின்றாள் பல வினாடிகள். பிறகு தலையை ஏறெடுத்து ரத்தின கொள்ளரை நோக்கினாள். இவர் சொல்லுவது என்று தட்டு தடுமாறி கேட்கவும் செய்தாள். ரத்தின கொள்ளர் தலையை அசைத்தார் ஆமோதிப்பதற்கு அறிகுறியாக.
மாரவேல் வாயில் பொய் வராது. வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு விபத்தால் சிறிது சித்த குழப்பம் இருக்கிறது. ஆனால் அவர் கையில் உறையும் சித்திரக்கலையும் சிற்பக்கலையும் என்றும் பழுதுபட்டது கிடையாது. இந்த அறையிலும் இதற்கு வெளியே உள்ள பெரிய அறையிலும் இவர் சிருஷ்டிகளையே பார்க்கிறோம். இந்த சகாப்தத்தில் இவரை விட சிறந்த வண்ணச் சிற்பியோ ஓவியரோ கிடையாது. சங்க காலத்து சம்பிரதாய கலை இன்று இவர் ஒருவரிடம்தான் இருக்கிறது. இவரை நம்பாதவர் இந்த தமிழகத்தில் யாரும் இல்லை. புதிதாக யாராவது ஏற்பட்டால் தான் உண்டு என்றார் ரத்தின கொள்ளர். அரசகுமாரிக்கு ஏதோ சொப்பனத்தில் இருப்பது போன்ற பிரேமை ஏற்பட்டது. ஆகவே விஜயாலயனை நோக்கி வினவினாள். நீங்கள் என் தந்தை என்றால் இத்தனை நாள் ஏன் என்னை தேடவில்லை, அழைத்து போகவில்லை? விஜயாலயன் மெல்ல நடந்து வந்தான் அரசகுமாரியை நோக்கி. மெல்ல தனது வலது கையை அவள் தோள் மீதும் வைத்தார் ஆதரவாக. கண்ணழகி என்று மெதுவாக அரசகுமாரியை செல்லமாக அழைக்கவும் செய்தார். அரசகுமாரியின் உடல் விஜயாலயன் கை பட்டவுடனேயே சிறிது சிலிர்த்தது. அவன் அவளை பெயர் சொல்லி அழைத்ததும் அவள் உடலில் அன்று வரை ஏற்படாத உணர்ச்சிகள் ஊடுருவின. என் பெயர் ரஞ்சினி என்று தழுதழுத்த குரலில் சொன்னாள் அரசகுமாரி. விஜயாலயன் இதழ்களில் மெல்ல இளநகை அரும்பிற்று. குழந்தாய், அது சேர மன்னன் அளித்த பெயர். உன் உண்மை பெயர் கண்ணழகி. இந்த பெயரை வைப்பதில் எனக்கும் உன் தாயாருக்கும் எத்தனை விவாதம் நடந்தது தெரியுமா? உனக்கெங்கே தெரிய போகிறது, நீ சிறு குழந்தை என்ற விஜயாலயன் குரலில் உணர்ச்சி மிகுந்து கிடந்தது. அரசகுமாரியின் தலை சுற்றும் ஸ்திதிக்கு வந்துவிட்டது. ஏதேதோ சொல்கிறீர்கள், எனக்கு ஏதும் புரியவில்லை என்று கூறி கண்களை மூடினாள். விஜயாலயன் அவளை தாங்கி பிடித்து அணைத்துக் கொண்டான். பிறகு லேசாக தனது கைகளில் தூக்கி கொண்டு, அச்சுதரே வாரும், அடுத்த அறைக்கு செல்லுவோம் என்று கூறி இடையில் இருந்த கதவை திறந்து கொண்டு அந்த பெரிய சித்திரை சாலைக்கு சென்று அங்கிருந்த மஞ்சத்தில் உட்கார்ந்து மகளை தன் மடியில் கிடத்தி கொண்டான். அவளை பின்பற்றி அதிவேகமாக வந்த வெறிபிடித்த மாரவேல் சித்திரச்சாலையின் ஒரு மூலையில் இருந்த மண் மண் பாண்டத்தில் இருந்து குளிர்ந்த நீரை கையில் ஏந்தி வந்து அரசகுமாரியின் முகத்தில் தெளித்தான். அரசகுமாரி மெல்ல மெல்ல கண்களை திறந்தாள். தான் விஜயாலயன் மடியில் இருப்பதையும் அச்சித கொள்ளரும் வெறிபிடித்த சிற்பியும் இதயகுமாரனும் தன்னை உற்று நோக்கி கொண்டிருப்பதையும் பார்த்தாள். தனது முகத்தில் நீர் தெளிக்கப்பட்டிருப்பதையும் சோழ மன்னன் தனது வலது கையால் மெல்ல தனது கண்களை துடைப்பதையும் உணர்ந்ததால் ஓரளவு வெட்கமும் கொண்டாள். அப்படி ஏற்பட்ட நாணத்தால் அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன் அதனால் என்று அவள் சொற்களை இடையில் வெட்டிய ரத்தின கொள்ளர், மயக்கமாகி விட்டீர்கள். அதுவும் ஒரு விதத்துக்கு நல்லதுதான். உங்கள் தந்தையே உங்களை தாங்கி வந்திருக்கிறார். சின்னஞ்சிறு குழந்தையாக அவர் மடியில் நீங்கள் கிடந்தது நினைப்பில்லாதிருக்கலாம். ஆனால் இப்பொழுது தந்தையின் மடியில் இருக்கிறீர்கள் என்று கூறினார். அவர் குரலில் மகிழ்ச்சி மண்டி கிடந்தது.
ஆனால் அரசகுமாரி, இதில் ஒரு சங்கடமும் இருக்கிறது என்றும் கூறினார் அச்சுதர். என்ன சங்கடம் அச்சுதரே என்றாள் அரசகுமாரி மெதுவான குரலில். உங்கள் மர்மத்தை அவிழ்க்க நான் தொடங்கினேன் கதையை. அதை மாரவேல் தொடர்ந்து விடுகதையாக்கி விடையும் கூறிவிட்டார். ஆனால் உங்கள் கதை இத்துடன் முடியவில்லை என்று மையமாக தொல் சொற்களை தேக்கி அவளை ஊக்கிவிட்டார். அரசகுமாரியின் முகத்தில் மீண்டும் சிந்தனை படர்ந்தது. தந்தையின் மடியிலிருந்து மெல்ல எழுந்து நின்றாள். இன்னும் இருக்கிறதா என் கதை என்றும் வினவினாள். தனது அழகிய கண்களை தந்தையை நோக்கி திருப்பினாள். இருக்கிறது மகளே, அது பெரும் கதை. ஆனால் சுருக்கமாக சொல்கிறேன் கேள். எனது மூதாதையரான கரிகால் வளவன் காலத்தில் பேரரசராக கிழக்கிலும் மேற்கிலும் கடலுக்கு அப்பாலும் விரிந்து பெரும் வாணிகத்துடன் செல்வாக்குடனும் இருந்த சோழ சாம்ராஜ்யம் அடுத்த இரண்டு தலைமுறைகளில் பெரிதும் குறைந்து விட்டது. குறைந்ததே தவிர அழியவில்லை. எப்படி கடல் கோளால் புகார் முற்றும் அழியவில்லையோ அப்படியே சோழர் குலமும் சோழ அரசும் அழியவில்லை. தமிழ்நாட்டை கலங்க வைத்த களப்பிரர் ஆட்சியில் முன்னூறு ஆண்டுகளில் மறைந்திருந்தது சோழர் ஆட்சி தமிழகத்தில். ஆனால் சோழர்கள் சிலர் இங்கிருந்து புறப்பட்டு வடக்கே ஆந்திரத்திற்கு சென்று அங்குள்ள ரேநாடு என்ற பகுதியில் சோழ அரசை நிறுவினார்கள். களப்பிரரை வென்ற பாண்டிய கடுங்கோனும் பல்லவ சிம்ம விஷ்ணுவும் தங்களுக்குள் தமிழகத்தை பங்கு போட்டுக் கொண்டார்கள். இத்தனை கலேபரங்களுக்கும் வேறு எந்த குலமும் மண்ணோடு மண்ணாகி இருக்கும். ஆனால் சோழர் குலமும் அரசும் மறையவில்லை. நீரு பூத்த நெருப்பாக இங்கேயே உறையூரிலேயே இருந்து வந்தது. அந்த நீர் இப்பொழுது ஊதப்பட்டு விட்டது. இனி மீண்டும் சோழர்கள் வீராக்கினி எதிரிகளை தகிக்கும், தமிழகத்தை குளிரச் செய்யும். அப்படி சோழர் குலம் மறையாதிருக்க இளஞ்சேட்சென்னி ஏற்பாடு செய்துவிட்டு போனார். சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் வைத்து விட்டு போன சொத்து சோழர் குலத்தை பாதுகாத்து வருகிறது. இந்த இடத்தில் விஜயாலயன் சிறிது நிதானித்தான். அந்த சொத்துதான் மோகன சிலை என்று வாசகத்தை முடித்தார் ரத்தின கொள்ளர். அதை பாதுகாக்கத்தான் இத்தனை நாள் பாடுபட்டேன் என்று கூறி இதயகுமாரன் கையில் இருந்த அந்த தந்தச் சிலையை சுட்டி காட்டினார். அரசகுமாரி அந்த தந்தச் சிலையை மீண்டும் நோக்கினாள். இது இது என்று ஏதோ கேட்டாள். இளஞ்சேட்சென்னியால் யானையின் முழு தந்தத்தால் செய்யப்பட்டது. இளஞ்சேட்சென்னி அழகுமிக்க தேர்களை செய்யும் சிற்பி என்பதை வரலாறு அறியும். அப்படி செய்த தேர்களில் ஒன்றில் இந்த மாதிரி ஒரு சிலையையும் அமைத்தார். அவர் இறக்கும் போது சொன்னார், போரில் தேர் உடைந்தாலும்